ஏட்டி நெட்டவல்லி, உன் மாமியார் கிழவி எங்க? ஆமா, மரத்துல தொங்க விட்டதுல இருந்து ஆளையே காணோமே.
எட்டி அது ஒரு ஓரமாக கிடக்கு.
ஏட்டி உன் புருஷன்ட்ட சொல்லி கொடுக்கலையா?
இல்லம்டி, அதை எப்படி சொல்லும்? பியாதி மாத்திரை கலந்துட்டுல எப்படி சொல்லும்? மரத்தில் தொங்க விட்ட பயத்துலேருந்து இன்னும் வெளியில் வரல, அதனால சொல்லாமல் இருந்துக்கிடுச்சு.
ஆ, அந்த பையன் இருக்கட்டும். சரி, எதுக்கு இப்படி காலையில எங்களை கடைக்கு போனவுள்ள கூப்பிட்டு இங்கே இருக்க வச்சிருக்க? வீட்டுக்கு போகணும் நெட்டவல்லி, ஏன்?
ஏட்டி ராத்திரிலேருந்து மனசுக்குள்ளே ஒரே குழப்பம்டி, அதான் உங்கள் ரெண்டு பேர்கிட்ட கேட்கலான்னு கூப்பிட்டேன்.
என்னம்டி குழப்பம் சொல்லு.
ஏட்டி இந்த ரெண்டு கையில் ஏதாவது ஒரு கை சொல்லுங்கம்டி. சோத்தாங்கையா பீத்தாங்கையாம்டி?
ஏன் நெட்டவல்லி?
ஏட்டி சொல்லுங்க, மனசில் ஒன்று யோசிச்சு வச்சிருக்கேன் டி, அதை கரெக்டாக சொல்லுதீங்களான்னு பார்ப்போம். சொல்லுங்கம்டி.
சோத்தாங்கைட்டி இல்லாட்டி பீத்தாங்கை?
என்னம்டி கூடுதலாக போட்டு குழப்பிட்டு கிடக்கு? ஏதாவது ஒரு கை சொல்லுங்கம்டி, நானே குழம்பி போய் கிடக்கேன்.
ஏட்டி ரெண்டு பேரும் சேர்ந்து முடிவு பண்ணி ஒரு கை சொல்லுவோம். சோத்தாங்கை சொல்லுவோமா? உனக்கு ஓகேவா? சேர்ட்டி சொல்லிவிடு, எனக்கு கடலை வாங்கணும் சம்மந்தியா இருக்கு. இவ கூட கிடந்துக்கிட்டு என்ன செய்ய? காலையில வந்து இங்கே கிடந்துக்கிட்டு வீட்டுக்கு போய் துவையல் அரைச்சி கொடுக்கணும். ஆ, சோத்தாங்கை சொல்லுவோம். ஏட்டி சோத்தாங்கை டி.
அப்படியாட்டி அப்போ யாருக்கும் ஒன்றும் ஆகாது, நல்லது டி.
ஏன் நெட்டவல்லி என்னத்தை கிடந்து இப்படி இது பண்ணிட்டு கிடக்க? எதுக்கு சோத்தாங்கையா பீத்தாங்கையான்னு காலையில போனவையில கூப்பிட்டு கேட்டுட்டு கிடக்க?
ஏட்டி நேற்று கடையில் போய் சாப்பாடு வாங்கிட்டு வர சொன்னேன், ஒருத்தவிலும் வாங்கிட்டு வர மாட்டேன்னு சொல்லிட்டாவே பார்த்துக்க. வயறு பசி தாங்கலும் டி. சேரு வீட்டில் இருக்கவங்களுக்கு நம்மளே சோறு பொங்குவோன்னு சோறுங்கறி எடுத்து பொங்கனே பார்த்துக்க. அதில் பெரியோரு பள்ளி வந்து விழுந்துட்டு டி. அதை தூக்கி போட்டுவிட்டு நான் பாட்டுக்கு எல்லாருக்கும் கொடுத்துட்டோம் டி சாப்பிடுறதுக்கு. ஆக்குன சோத்தை கீழேயா போட முடியும்? அவியலும் எல்லாரும் சாப்பிட்டாவ, நான் மட்டும் சாப்பிடல. நாலு வாழைப்பழம் கிடந்து பார்த்துக்க, எடுத்து முழுங்கிவிட்டு படுத்துட்டேன். அதான் பள்ளி விழுந்த சாப்பாடை சாப்பிட்டா செத்து போவான்னு சொல்லுவாவளா, அதான் எதுவும் ஆயிருமா ஆவாதான்னு கையை நீட்டி கேட்டேன்.
என்னது பள்ளி விழுந்த சோத்தை கொடுத்தியா? ஏன் இப்ப கொலகார பாவி, இதுக்கு கையை நீட்டி வேற சுவாசியம் பார்த்துட்டு கிடக்கா காலையில. கோட்டிகாரி, அறிவு இருக்கா அப்படி உனக்கு கொஞ்சமாவது?
ஆட்டுக்கறி சாப்பிட்றோம், கோழிக்கறி சாப்பிட்றோம், மீன் கறி சாப்பிட்றோம், பள்ளி கறி சாப்பிட மாட்டோமா? அந்த ஆளை ஓரமாக கிடக்கட்டும்னு எல்லாருக்கும் அள்ளி கொடுத்துட்டேன்.
எம்மாடி பசியில சாவ கிடந்தாலும் உன் வீட்டுக்கு குழம்பு தேடி வரக்கூடாதுமா. நீ வீட்டுல உள்ளவிலேயே கொல்ல பாக்க, எங்களை எல்லாம் சும்மாவா விட்டு வைப்ப?
யாம்டி அப்படி சொல்லுதிய? எட்டி நேற்று வச்சு இந்த குழம்பு கொஞ்சம் இருக்கு, வேணா கொண்டு போறியா?
எம்மா உன் சவகாசமே வேணாம், ஆள விடுமா. ஏ தாயி, கொஞ்ச நாளைக்கு உயிரோட இருக்கு. ஏ தன்னானே தாமரை பூ மாமா தள்ளாடும் தண்ணியில, ஏ தாவர பூத்திருச்சே மாமா தாவணி வாங்கி வாங்க, ஊரெல்லாம் கூட்டிக்கிட்டு வந்திடுங்க நேரம் சொல்ல. தன்னானே தாமரை பூ மாமா தள்ளாடும் தண்ணியில, ஏ தாமரை பூத்திருச்சே மாமா தாவணி வாங்கி வாங்க.
ஏ புஷ்பா, புஷ்பா.
ஆமா ஆமா, அடுப்பங்கரையில தான் மாமா இருக்கேன், சொல்லுங்க, இங்க வாங்க.
ஆ, என்ன வாரண்டி.
ஆ.
ஏட்டி என்ன செய்த?
ஏன் மாமா சோறு பொங்கிட்டு இருக்கேன். மதியானத்துக்கு சோறு வேணும்ல, அதான் சோறுங்கறியும் பொங்கிட்டு இருக்கேன். ஏன் மாமா?
ஏட்டி உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் டி.
ஏங்க என்ன சொல்லுங்க?
இருட்டி அம்மையும் வர சொல்லியிருக்கேன், அம்மையும் வருவாவ சொல்லுதேன்.
அம்மையும் வரணுமா? ஏங்க எதுவும் என்னாச்சுங்க சொல்லுங்க, பயமா இருக்கு.
இம்மா பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லாம ஒரு நல்ல விஷயம் தாம்மா, அம்மையும் வரட்டும் சொல்லுதேன்.
ஏலே
எம்மா வாங்க, எங்கனதான் இருக்கோம் வாங்க.
ஐயா, எதுக்கு காலையிலே பேசணும்னு வர சொன்னேன்? சொல்லு, என்ன பேசணும்?
எம்மா ஒரு முக்கியமான விஷயமா உங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சு சொல்லலாம்னு தாம்மா கூப்பிட்டேன்.
ஆ சொல்லு மக்கா, என்ன விஷயம்?
எம்மா தங்கச்சிக்கு ரொம்ப நாள் கல்யாணம் ஆகாமையே மாப்பிள்ளை பார்த்துட்டு தேடிட்டு இருந்தோம்லம்மா.
ஆமாம் மக்கா, அதுக்கு தான் நான் ஏறாத கோயில் குளமே கிடையாதே. டெய்லி தங்கச்சிக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளை கிடைக்குன்னு கோயில் குளமா ஏறிட்டு கிடக்கனே.
எம்மா அதுக்கு தாம்மா ஒரு வரன் வந்திருக்குமா, அது சொல்லதாம்மா உங்க ரெண்டு பேர்ட்டையும் சேர்த்து சொல்லணும்னு இருந்தேன்.
ஏங்க என்னங்க சொல்லுதீங்க? உண்மையாவே சொல்லுதீங்க?
ஏன் மக்கா என்ன சொல்லுது மக்கா?
ஏம்மா ஆமாம்மா, நல்ல ஆள் பார்த்துக்கிடுங்க, ஒரு கெட்ட பழக்கம் ஒன்றும் கிடையாதும்மா, நல்ல வசதியான வீட்டுக்காரவியம்மா, பொண்ணு கேட்டு வந்தாவியம்மா. நம்ம போட்டாவை காமிச்சேன் பார்த்துக்கோங்க, நம்ம ராணி போட்டாவை அவளுக்கு நல்லா பிடிச்சிருக்குமா, இன்னைக்கு வாரேன்னு சொல்லியிருக்காவம்மா.
ஏங்க என்னங்க சொல்லுதீங்க?
அக்கா ரொம்ப சந்தோஷமாக்கா. அம்மா இத்தனை நாள் பட்ட கஷ்டத்துக்கு ஒரு பலன் கிடைச்சிட்டு மக்கா. அம்மா விடாத கண்ணீரே கிடையாது பார்த்துக்க.
ஏட்டி அதான் சொல்லுறதுக்கு தான் கூப்பிட்டேன். இன்னைக்கு வாராவள, அவங்க அம்மா எல்லாரையும் கூட்டிட்டு இன்னைக்கு வாரேன்னு சொன்னாவ. நம்ம வீட்டுக்கு வருவாவோ புஷ்பா, எல்லாம் நீங்க எல்லாம் சேர்ந்து வீட்டை ரெடி பண்ணி வைங்க, ராணிட்டையும் சொல்லுங்க.
இங்க சரிங்க, நாங்க ரெடி பண்ணிருந்தோம்.
சரிப்பா சரி மக்கா, நாங்கள் செஞ்சுக்கிட்டோம்.
உதவிக்கு வேணா நம்ம நெட்டவள்ளி இந்த ஒத்த ரோசெல்லாம் இருக்காவல்ல, அவங்களெல்லாம் கூப்பிட்டுக்க.
ஆ சரிங்க, இந்த சோறுங்கறியும் பொங்கி வச்சுட்டு நான் போய் எல்லார் வீட்லையும் சொல்லிட்டு வரேன்.
ஆ சரிம்மா, நான் போய் வெளியில பொருள் வாங்கினது வாங்குறேன்னு என்னென்ன வேணும்னு எழுதித்தா.
ஆ என்ன வாரேங்க.
ஆ வா.
மருமவளே கேட்டியா? என் பையன் சொல்லுறது கேட்டியா? 30 வருஷமா நான் போட்ட அழுகைக்கு இன்னைக்கு தாம்மா ஒரு விடுவு காலம் வந்திருக்கு. ஒரு வழியா நல்ல மாப்பிள்ளை தேடி வந்திருக்காவ. நீ சீக்கிரம் இதெல்லாம் செஞ்சு எடுத்துட்டு போய் அவையிலெல்லாம் கூட்டிட்டு வா.
ஆ சேர்த்து நான் இப்போ போய் மேலே குளிச்சுட்டு ஓட்டிட்டு வரேன் தே.
சரிம்மா போயிட்டு வா, நான் போய் ராணிட்ட சொல்லுதேன் என்ன?
ஆ சரித்தே. ஏயம்மா இதை சீக்கிரம் செஞ்சு எடுத்து வச்சுட்டு அவளையும் போய் கூட்டிட்டு வருவோம். வீட்டை தூக்கணும், பூ கட்டணும், நிறைய வேலை இருக்கே, போயிட்டு வருவோம். தாயி ஏயம்மா எல்லாம் இங்கே தான் கிடைக்கலாட்டி, தனித்தனியாக வீடு வீடாக போய் தேடணுமேன்னு பார்த்தேன். நல்ல வேலைக்கு இங்கே தான் இருக்காளுவ.
ஏன் புஷ்பாக்கா சொல்லு, காலையில எங்களை எதுக்கு தேடிட்டு நடந்த? நாங்கள் தான் சாயந்தரமான உன் வீட்டை தேடி பேச ஓடி வந்துடும்ல, அப்புறம் என்ன?
ஏட்டி ஏன் நாற்று நாளைக்கு இன்னைக்கு மாப்பிள்ளை பார்க்க வராவளாண்டி?
யா எப்ப என்ன சொல்லுத?
ஆமாட்டி, இன்னைக்கு மாப்பிள்ளை வீட்டிலேருந்து பார்க்க வராவளா. திடுதிப்புன்னு சொன்னனால வீட்டை ஒன்றும் வேலை பார்க்காம கிடக்கட்டி, கொஞ்சம் வாங்கட்டி, எல்லாரும் வீட்டில் வந்து உதவி செஞ்சு தாங்கம்டி. எக்கா அதுக்கு என்ன வந்துடுறோம். ஆமாட்டி உமா வசந்தி நெட்டவள்ளி வாங்கட்டி, கொஞ்சம் வந்து பூவெல்லாம் நிறைய வாங்கி வச்சிருக்கு, அதெல்லாம் கட்டணும், கொஞ்சம் வீடெல்லாம் தூத்து போடணும், ஜூஸ் எல்லாம் கொஞ்சம் கலக்கணும்டி. அதான் சொல்லிட்டு கூட்டிட்டு போலான்னு வந்தோம்டி. நீங்கள் வீட்டுக்கு போறீங்களா? நான் போய் இளிச்சக்கா கூட்டிட்டு வரேன். ஆ சரிக்கா போயிட்டு வாங்க. ஆ சரிட்டி, நீங்கள் வீட்டில் போங்க. சத்யா ராணி எல்லாரும் வீட்டில் தான் இருக்காவ. பூ எடுத்து வந்திருக்கேன், வாங்கி கட்டிட்டு இருங்க, நாங்கள் வந்துடுறேன் என்ன. ஆ சரிக்கா.
இக்க நிறைய வேலை இருக்குன்னு சொன்னீல, அப்புறம் எதுக்கு பூ கட்ட சொல்லியிருக்கியே? முதல்ல வெட்டி பூ மொட்டை இருக்கும்போது கட்டினாதான் உண்டு, விரிஞ்சிட்டுனா கட்ட முடியாதுட்டி. அதான் முதல்ல இதை கட்டி ஓரமாக வச்சுட்டு அப்புறம் மற்ற வேலையெல்லாம் பொறுமையாக பார்க்கலாம்ல. ஆமாக்கா அதுவும் சரிதான். வெட்டி சாயந்தரம் காப்பி போடுறதுக்கு பால் எல்லாம் வாங்கிட்டு சொல்லியிருக்கேன் டி. அது கூட கொஞ்சம் பண்ட பலகாரம்லாம் வாங்கிட்டு சொல்லுவோம் மாப்பிள்ளைகிட்ட. எக்க சொல்லியிருக்கேங்க, வாங்கிட்டு வரேன்னு சொல்லியிருக்காவ, எழுதி கொடுத்து விட்டுருக்கேங்க என்னென்ன வேணும்னு.
ஏக்கா தேங்காய் பண்ணாலே எழுதி விடுங்க. எனக்கு தேங்காய் பண்ண நல்லா பிடிக்கும் பார்த்துக்கிடுங்க. இருந்து இருந்து சாப்பிடுவேன். இவ்வளோ வேலை பார்க்கம்ல, ஒரு 4 தேங்காய் பண்ண வாங்கிட்டு வர சொல்லு புஷ்பாக்கா.
ஆ சொல்லி விடுதம் டி.
ஆ சொல்லி விடுதேன்னு மறந்துடாம.
ஏம்மா மறக்க மாட்டோமா, சொல்லி விடுதம்மா.
ஏ பூவை எடுத்து ஒரு மாலை தொடுத்து வச்சேனே என் சின்ன ராசா, வான் துவாளுக்காகத்தா இந்த மாலை ஏங்குது. கல்யாணம் கச்சேரி எப்போது?
ஏம்மா முடிஞ்ச கல்யாணத்துக்கே வடை தெரியாம கிடக்கே, இனி மறுபடியும் கல்யாணம் கச்சேரியா?
ஆமாட்டி ஒருத்தரசு, எனக்கு இப்போதான் கல்யாண வயசு வந்திருக்கு.
ஆமா நெட்டவல்லியை பொண்ணு பார்க்க வராவ, எல்லாரும் கேட்டுக்கிடுங்க. நீங்க நெட்டவல்லியை தான் பொண்ணு பார்க்க வராவ.
ஏன் பார்க்க வந்தா என்ன, அழகா இருந்தா பார்க்க தான் செய்வாவ.
ஏம்மா நல்ல காட்டு ஒண்ணனுக்கு பேண்ட் சட்டை போட்டுவிட்ட மாதிரியே கிடக்கு, இதுல அழகா வேற இருக்காவளா, அழகா வேற.
அடி போம்டி, நான் அதை பற்றிலாம் யோசிக்க கிடையாது. இன்னைக்கு மாப்பிள்ளை பார்க்க வரவள நல்ல பண்டங்கள் இருக்கும், காபி போடுவாவ, ஜூஸ் போடுவாவ, சாப்பிட்டு போலான்னு வந்திருக்கேன்.
அதானே.
ஏன் புஷ்பாக்கா, இந்த புஷ்பா மாமா உங்களையே எப்போ வந்து பொண்ணு பார்த்தாவ? பொண்ணு பார்க்கும்போது நீங்கள் வெக்கப்பட்டீங்களா?
ஏன் நெட்டவல்லி சும்மா கிட நெட்டவல்லி, என்ன எங்க பொண்ணு பார்க்க வந்தாவியே? இந்த மாதிரி மாப்பிள்ளை பார்த்துருக்கு, அடுத்த வாரம் கல்யாணம்னு அவ கல்யாண மேடையில் தாலி கட்டி முடிச்சு சாயங்காலம் தான் பார்த்தேன் மாப்பிள்ளையோட முகத்தையே.
ஏயம்மா என்னக்கா சொல்லுதிய?
ஆமாட்டி இப்போதான் மாப்பிள்ளை முகத்தை காட்டுதாவ, மாப்பிள்ளை கல்யாணம் முன்னாடி போட்டோ எடுக்க போறாவ, எல்லாம் செய்தாவ. அந்த அளத்துல என்ன இருந்துச்சு? நான் ஒன்றையும் பார்க்கல பார்த்துக்க. சத்தியா அப்பாவில கல்யாணம் முடிஞ்சு சாயங்காலம் தான் பார்த்தேன்.
இழுச்சக்கா எங்க பல்ல வெளியே காணோம், உள்ள அமைக்க வச்சிருக்கே போலயே.
ஏன் நெட்டவல்லி சும்மா இருக்க மாட்டியோ?
எக்கா எப்பவும் தெரியுற பொருளை காணோம்னா கேப்பாவில்ல. எக்கா உங்களை பொண்ணு பார்க்க அந்த அண்ணன் வந்தாவளா?
ஏன் எப்போ புஷ்பாவுக்கே மாப்பிள்ளை கட்டல? புஷ்பாவுக்கு 5 வருஷத்துக்கு முன்னாடி கல்யாணம் ஆயிட்டு எனக்கு எப்படி மாப்பிள்ளை கட்டுவாவ? எனக்கெல்லாம் காலையில மாப்பிள்ளை வாராவான்னு சொன்னாவ, சாயந்தரம் கல்யாணம் பண்ணி வச்சுட்டாவ. நல்ல நேரம் பார்க்கல, ஒன்றும் பார்க்கல.
ஏயம்மா என்னம்மா சொல்லுதியே நீங்கெல்லாம்? ஏன் ஒருத்தர் வருஷம் ஒன்றை பொண்ணு பார்க்க வந்தாவிலா?
அவன் வந்தாவ நெட்டவல்லி, நானும் வீட பார்த்தேன் பார்த்துக்க.
நேரில் வந்து பார்த்துட்டுமா உன்னை கல்யாணம் பண்ணிட்டாவ?
ஏன் உனக்கே கல்யாணம் நடக்கும்போது எனக்கு என்ன கேடு? இப்பவே எவ்வளோ அழகா இருக்கேன், அப்போ என்ன அழகா இருப்பேன் தெரியுமா, என்ன கணக்கா இருப்பேன் தெரியுமா, அப்படியே சிட்டாட்ட இருக்கும் டி.
ஆமா சிட்டு சிட்டை முன்னாடி பார்த்துருந்தேன்னா ரக்கையை பிச்சிருப்பேன் நான்.
இம்மா பூவா வாங்கிட்டு பூவா கட்டுமா.
எட்டி ஒன்று பொண்ணு பார்க்க வரும்போது நெட்டக்கலன்னு காது நல்லா தான் இருந்துச்சோ?
எட்டி நெட்டக்காலனுக்கு அப்பெல்லாம் காது நல்லா தான் இருந்துச்சு. ரொம்ப வாய் பேசிட்டே கிடப்பேன் பார்த்துக்க. ஒரு நாள் எங்கள் அக்கா மைண்ட் அப்படி பேசும்போது காதுல வெடியை கொளுத்தி போட்டுவிட்டான். அதோட காது கேட்காம போயிட்டு.
மைனியோ அடுப்பங்கரையே சுத்தம் பண்ணி போட்டோம். வேற என்ன வேலை பார்க்கணும்? சத்தியாவும் நானும் பார்த்துட்டு கிடக்கோம். வேற எதுவும் பார்க்கணுமா?
ஏன் எம்மா யாரு புது பொண்ணா? புது பொண்ணை யாரும் வேலை பார்க்க வச்சது? ஏம்மா இந்த மாதிரி நேரத்துல எல்லாம் வேலையெல்லாம் பார்க்கக்கூடாது. இந்த மூஞ்சில சாணி மாதிரி ராவுவாவல, அதை பூரா ராவிக்கிட்டு ஒரு மூலையில இருக்கணும்.
இந்த ராணியா?
ஏம்டி ஆமாம்டி, முகம் கலராகணும் அதாகணும் இதாகணும் அள்ளி ராவாவல.
ஏன்டி அதெல்லாம் கிருமி விட்டி.
ஆ ஏதாவது ஒன்று கிருமி, அதை ராவிட்டு ஒரு ஓரமாக இருக்கணும்.
இல்லை நெட்டவள்ளியக்கா, என்ன மாதிரி செய்வோன்னு செஞ்சுட்டு கிடந்தேன்.
ஏம்மா அதெல்லாம் ஒன்றும் செய்ய வேண்டாம், அதை நாங்கள் வந்திருக்கோம்ல, நாங்கள் செஞ்சுக்கிடுதோம். நீ போய் ராவிட்டு இரு. நெஞ்சினிலே நெஞ்சினிலே ஊஞ்சலே ஆடுதே என் கண்ணிலே சிவந்ததே என் மஞ்சளே கல்யாண கல்யாண கனவு என் உள்ளே அப்படி பாட்டு கேட்கா மனசுக்குள்ள.
ஏன் நெட்டவள்ளியக்கா சும்மா இருங்க, நான் போகிறேன்.
எம்மாடி சொன்னோடனே வெக்கத்தை பாருமா.
ஏக்கா போங்க.
இட்டி சும்மா கிடம்டி, கிண்டல் அடிக்காம வெக்கப்படுதால.
ஆ கிண்டல் அடிக்காத சுண்டல் அடிக்காதன்னு இனி என்ன அப்படிதான் இருக்கும், எல்லாம் கேட்டுதான் ஆகணும். பேசாம பூவா கட்டுங்க, சீக்கிரம் தேங்காய் பண்ண வாங்கிட்டு சொல்லுங்க வயிற்ற பசிக்கு.
ஏம்மா தேங்காய் பண்ணல இருக்கு மண்டை மொத்தம்.
எட்டி சாப்பாடு முக்கியம்ல. அக்கா சாயந்தரம் நல்லா ஆரஞ்சு ஜூஸாக கலக்கென்னக்கா.
சேரம் டீ கலக்கவும் டீ.
ஹாய் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கேன். அப்புறம் நம்ம Anu 24 Tweencraftல கொஞ்சமாக கதையை மாற்றிருக்கோம். இனிமேல் நம்ம சேனலில் இந்த மாதிரி ஒரு கல்யாண காமெடி நிறைந்த ஒரு கலாட்டா கல்யாண கதைகள் வரப்போகுது. நல்ல சிரிப்பும் இருக்கும், அதே நேரத்தில் உங்களை சந்தோஷப்படுத்துகிற மாதிரி எல்லா விஷயங்களையும் சேர்த்து கதை போடலான்னு இருக்கோம். உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்னன்னு கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லணும் என்ன. அதே மாதிரி இந்த மாதிரி கொண்டு போங்க அந்த மாதிரி கொண்டு போங்கன்னு உங்களுக்கு விருப்பமுள்ள கருத்துக்களையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி நம்ம கொண்டு போவோம். உங்களுக்கு தோன்ற யோசனைகளை எங்களோட பகிர்ந்துக்குங்க. அப்போ அதே மாதிரி நான் கதையை கொண்டு போகிறேன்னு உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக இந்த கதைகள்லாம் பிடிக்கும்னு நினைக்கேன். எப்படின்னு தெரியலை, மறக்காமல் கமெண்டில் சொல்லணும் என்ன பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லணும். உங்கள் சப்போர்ட்டு எப்போவுமே எங்களுக்கு தேவை. 2 நாளாக ஒரே நெட்வொர்க் இஷ்யூ, அதனால தான் வீடியோவே போட முடியாமல் போயிட்டு. இனி தொடர்ந்து வீடியோ போடுதேன். கதை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்களும் சொல்லுங்கள் என்ன கமெண்ட் பாக்ஸில். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணுறவங்க எல்லாருக்குமே ரொம்ப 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 thanks. இந்த கதையை அடுத்த நாளைக்கு தொடருன்னா நாளைக்கு மாப்பிள்ளை வந்துருவாவிய, பார்த்துட்டு எப்படி இருக்காவன்னு சொல்லுங்கள் என்ன. டாட்டா பாய்.